வைகை அணையிலிருந்து பூர்வீக பாசன பகுதி 2ற்கு சிவகங்கை மாவட்ட கண்மாய் பாசனத்தில் இன்று காலை தண்ணீர் திறக்கப்பட்டது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவகுமாரிடம் கேட்டு பெறலாம். சிவகுமார், தற்போது வைகை அணையிலிருந்து வினாடிக்கு எவ்வளவு கன அடி நீர் திறக்கப்படுகிறது? மேலதிக விவரங்கள் என்ன?
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள வைகை அணையிலிருந்து சற்று முன்பு சிவகங்கை மாவட்ட பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. தற்போது திறக்கப்பட்டுள்ள தண்ணீர் வைகை பூர்வீக பாசன பகுதி 2ற்கு திறக்கப்பட்டுள்ளது. இன்று 16ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரை 4 நாட்களுக்கு இந்த தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. வினாடிக்கு 1500 கனஅடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 4 நாட்களுக்கும் சேர்த்து 376 மில்லியன் தண்ணீர் திறக்க திட்டமிடப்பட்டுள்ளது. தற்போது திறக்கப்பட்டுள்ள தண்ணீர் வைகை ஆற்றிலேயே செல்வதால் தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய 5 தென் மாவட்டங்களில் வைகை ஆற்று கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான முறையில் இருக்கும்படி பொதுப்பணித்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் வைகை ஆற்று கரையோரம் இருப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லும் பணியில் வருவாய்த்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். ஏற்கனவே கடந்த 10ஆம் தேதி ராமநாதபுரம் மாவட்ட முதல் பூர்வீக பாசன நிலங்களுக்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இந்த தண்ணீர் 10ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை திறக்கப்பட்டு பின்பு நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் இன்று சிவகங்கை மாவட்ட பூர்வீக பாசன பகுதி 2ற்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து வரும் 21ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை 6 நாட்களுக்கு மதுரை மாவட்டத்தில் உள்ள வைகை பூர்வீக பாசன பகுதி 1ற்கு 209 மில்லியன் கனஅடி தண்ணீர் பாசனத்திற்காக திறக்கப்பட உள்ளது. மொத்தம் 71 அடி உயரமுள்ள வைகை அணையின் நீர்மட்டம் தற்போது நிலவரப்படி 50.59 அடியாக உள்ளது. தற்போது அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 216 கன அடியாக உள்ளது. அணையிலிருந்து பாசனத்துக்கு 1500 கனஅடி தண்ணீரும் குடிநீருக்காக 72 கனஅடி தண்ணீரும் சேர்த்து மொத்தமாக 1572 கனஅடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. அணையில் நீர் இருப்பு 2071 மில்லியன் கனஅடியாக உள்ளது. தற்போது திறக்கப்பட்டுள்ள தண்ணீரின் மூலம் சிவகங்கை மாவட்ட இரண்டாம் பூர்வீக பாசன பகுதியைச் சேர்ந்த 8509 ஏக்கர் பாசன நிலங்கள் பயன்பெறும். தற்போது திறக்கப்பட்டுள்ள தண்ணீரின் மூலம் மொத்தம் உள்ள 8509 ஒருபோக பாசன நிலங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது திறக்கப்பட்டுள்ள தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி குறுகிய கால பயிர்களை நடவு செய்து அதிக மகசூல் பெற வேண்டும் என பொதுப்பணித்துறையினர் விவசாயிகளுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
நன்றி சிவகுமார், விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.